பராசக்தி மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.
அம்பா நமஸ்காரம்.
அம்மா சொல்லுங்க.
அம்பா, அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற மகா வாக்கியம் அது எல்லாமே வந்து இறைவனுடைய ஆக்ஞைப்படிதான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனால் இதுல வந்து அதாவது அடியனுடைய கணவருக்கே வந்து ஒரு சந்தேகம். ஒரு தடவை அப்படி சொல்லும் பொழுது சில பேர் வந்து தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்த்து கொள்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது அதுவும் வந்து இந்த வாக்கியத்தோட பொருந்தும்படியா அவங்களுக்கு எல்லாம் வந்து அவன் செயல்தான். அப்போ பொதுவா நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல பெரியவங்க சொன்னதுபடி அப்போ என்னுடைய அடியனுடைய வாதமா முன்வைத்தது அப்படி அல்ல, இது வந்து மனிதர்களுடைய தன்முனைப்புனால தான் ஏற்படுகிறது. இதை வந்து இறைவனுடைய சித்தமாக நம்ம வந்து தன் உயிரை அந்த ஆன்மா வந்து அதை மாய்த்து கொள்வதை எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு அதை வந்து நீங்க வந்து அதை விளக்கு.
அவனன்றி ஓரணுவும் அசையாது அப்படின்னு சொல்றாங்களே, சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அந்த தற்கொலைங்கிற செயல் வந்து அதுவும் இறைவனுடைய திட்டமா என்பது கேள்வி. இது தற்கொலைங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள் அப்படிம்பாங்க. ரொம்ப ஒரு ஒரு வருந்தத்தக்க ஒரு செயலுக்கு மிக மனசை பாதிக்கக்கூடிய ஒரு உதாரணம். கேடுகள் பொதுவா வச்சுக்கோங்களேன், எத்தனையோ கேடுகள் தவறுகள் எல்லாம் இருக்கு, கீழ்மைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அது அனைத்தினுடைய ஒரு அடையாளமா இந்த தற்கொலையை சொல்றாங்க. அதெல்லாம் கடவுளுடைய செயலா அப்படின்னு சொன்ன, இந்த பிரபஞ்சத்துல இயக்கம் அனைத்தும் அவனாலதான் நடக்கிறது என்பதுல சந்தேகமே வேண்டாம். நம்முடைய இந்த ஜீவ வியக்தி இருக்கு இல்லையா, நான் ஒரு தனி ஆளு, என் மனசு, என் உடம்பு, இந்த உடம்பு வாழக்கூடிய இடம், என்னுடைய உற்றார் உறவினர்கள் இப்படின்னு நாம நமக்கு ஒரு எல்லை கட்டி கொண்டு இருக்கும் போது இது போன்ற கொடுஞ்செயல்களெல்லாம் நம்மளால தாங்க முடியாததா இருக்கு. ஆனா ஒரு விதத்துல பார்த்தா அந்தந்த உயிர் அதுக்கு வேணுங்கிறது அதுவே தான் தேடிக்கொள்ளுகிறது. கடவுள் யாரையுமே யாருடைய பாப புண்ணியத்தையும் பொருள்படுத்துவதில்லை, அதுதான் உண்மை. ஆனா அவனன்றி ஓரளவும் அசையாதுன்னா என்ன அப்படின்னா, இப்ப சூரியன் வந்து காலையில உதிக்கிறான். சூரியன் உதிச்ச உடனே செடியில இருக்க ஒவ்வொரு செடியிலையும் விழுந்திருக்கிற பனி எல்லாம் உருக ஆரம்பிக்கிறது. செடியில இருக்கக்கூடிய மலர்கள்லாம் மலர்கின்றன. தாமரை அழகாக மலர்கிறது தடாகத்துல. அப்போ அதெல்லாம் நடக்குது, நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளிச்சம் வந்த உடனே அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி கொண்டு ஒருத்தன் பொய்ப்பத்திரம் தயாரிக்கிறான்.
அப்ப அவன் பொய் பத்திரம் தயாரிக்கிறதுக்கும் இந்த வெளிச்சம் உதவி செய்கிறது. ஒருத்தன் பூஜை பண்றான், அதுக்கும் இந்த வெளிச்சம் உதவி செய்கிறது. மலர் மலர்கிறது, அதற்கும் உதவி செய்கிறது. அதுவே வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒருத்தன் மயங்கி விழுந்து சாகுறான், அதுக்கும் இந்த உஷ்ணம் காரணமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கருத்து என்ன அப்படின்னா, ஒரு சுதந்திரம் கொடுத்த அப்புறமும் இப்ப வந்து ஒரு தந்தை தன் மகன்கிட்ட ரூபாய் கொடுத்து, உன் சொத்துல ஒரு கொஞ்சம் ரூபாய் கொடுத்து நீ இதை வந்து நிர்வாகம் பண்ணு, உன்னுடைய நிதி நிர்வாகம் எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்ப அவன் வந்து அதை பயன்படுத்த தெரியாம ஊதாரித்தனமா செலவழிச்சுட்டு கை சுட்டுக்கிட்டு வந்து நிற்கிறான் அப்படின்னா அதுக்கு தந்தை பொறுப்பு அல்ல. ஆனாலும் அப்பா பணம் கொடுத்ததுனால்தான் அவனால அதை செய்ய முடிஞ்சுது. அப்ப அப்பா மேல அதுக்கு பழியா அப்படின்னா அவர் மீது பழி இல்லை. ஆனா அவர் கொடுக்காட்டா இவனுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே இறைவனுடைய திருவுள்ள பாங்கின் படியே அனைத்தும் நிகழ்கின்றன. இறைவன் நினைச்சாதான், அவன் கண்ணசைச்சாதான் ஒரு மரத்திலேருந்து ஒரு பழுத்த இலை கீழே விழும் பாருங்க. இலை வந்து பழுத்துருச்சு, இதுக்கு மேல அது மரத்துல இருக்காது. அப்படி அந்த செத்துப்போன இலை அல்லது சருகு கீழே விழுகிறது கூட கடவுளுடைய திருவருளால தான். அவர் நினைக்கிற அந்த நேரத்துலதான் விழும், எப்ப வேணாலும் விழுன்னு சொல்ல முடியாது. அது எப்ப விழணும்னு இருக்கோ அப்பதான் விழும். அப்படி அனைத்துமே அவனுடைய திருவருளால் தான் நிகழ்கிறதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு அளவுக்குட்பட்ட சுதந்திரத்தை பகவான் கொடுத்திருக்கின்றார். அந்த சுதந்திரத்துக்குள்ள அவனவனே தன் தலைவிதியை எழுதி கொள்ளுகிறான் என்பதும் உண்மை. அதுல இந்த பாவம் ஏதோ ஒரு இந்த அறியாமை வசப்பட்டு ஒரு அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய இந்த ஜீவன் இந்த வாழ்க்கையினுடைய துன்பங்களை தாங்க முடியாம தற்கொலைக்கு போகிறது. நான் கேள்விப்பட்டேன் கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 60-65 வயசான ஒருத்தர் வாழ்க்கையில அவ்வளவு நாளை சமாளிச்சு விட்டாரு. அப்புறம் போய் என்னமோ வயிற்றுல ஏதோ தாங்க முடியல, என்னமோ கஷ்டம், தற்கொலை பண்ணிக்கிறார். 65 வயது ஆண்மகன் ஒருவருக்கு வாழ்க்கையில எத்தனை ஏற்ற இறக்கங்களை பார்த்திருப்பார், அவர் போய் தற்கொலை பண்ணிக்கிறாரே அப்படின்னா, அப்போ நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை சரியா பயன்படுத்தாத பொழுது அந்தந்த ஜீவன் அதது தன்னை ஏதோ ஒண்ணு செய்கிறது. அப்ப அவனுக்கு அது அவன் செய்யற மாதிரி தான் அது இருக்கும். மொத்தத்துல பொதுப்பட பிரபஞ்சத்துல இறைவனுடைய திருவருளால் தான் அனைத்தும் நிகழ்கிறது என்பதுதான் அடிப்படை உண்மை. இனி ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு எல்லைக்குட்பட்ட சுதந்திரத்தை இறைவன் வழங்கி இருக்கிறான். அந்த சுதந்திரத்தை தன்னுடைய இயல்புக்கு ஏற்ப நல்லதை சார்ந்தோ கெட்டதை சார்ந்தோ நடுநிலை பிசகி அவன் செயல்படுகின்றான். அதனால இறைவனால் தான் எல்லாம் நடக்கிறது. அதே சமயம் எல்லாவற்றுக்கும் இறைவன் தலையில பழிய போடவும் முடியாது. அப்படித்தான் இந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேம்மா.
நன்றிங்க.
இதை ஏன் தடுத்திருக்க கூடாதா இறைவன் அப்படின்னு கேட்கலாம். தடுப்பதற்கான வாய்ப்புகளை வந்து இறைவன் நிச்சயமா கொடுத்திருப்பார். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ராமாயணத்துல ஒரு காட்சி. சீத்தையை ராவணன் அபகரித்து கொண்டு போய்விட்டான். ராமனும் லக்ஷ்மணனும் வருத்தத்தோடு தேடிக்கொண்டு அப்படியே தெற்கு நோக்கி நகர்ந்து வருகிறார்கள். அப்போ அனுமனையும் சுக்ரீவனையும் சந்திக்கிறார்கள். அப்புறம் அனுமார் இது சுக்ரீவனுக்கு இவருடைய நட்பு கிடைச்ச உடனே, எங்க அண்ணன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறான் அப்படின்னு சொன்ன உடனே வாலியை சுக்ரீவனுக்காக மாய்க்க சம்மதிக்கிறார். அப்போ சுக்ரீவன் அவன் சொல்ல, சரி அவன் வந்து வாலி குகையில இருக்கான், நீ போய் குகை வாயில நின்று அவனை சவால் விட்டு சண்டைக்கு அழைத்து வா அப்படிங்கிறார். அதனால இவன் போய் சுக்ரீவன் போய் குகை வாசல்ல நின்று கொண்டு அவங்க அண்ணனை மார் தட்டி தொடை தட்டி தோளை தட்டி சவால் விடுறான், நீ என் கூட யுத்தத்துக்கு வா அப்படின்னு. அவன் யுத்தத்துக்கு அழைச்ச உடனே ஒருத்தன் சவால் விட்டு அழைச்சிட்டா ஒரு க்ஷத்ரியன் அதை ஏற்காம இருக்கக்கூடாது. அதை ஏற்பதற்காக அவன் கிளம்பி வரான். யாரு? அண்ணன் வாலி. அப்ப அண்ணனுடைய மனைவியாகிய தாரை சொல்ற, இவ்வளவு நாள் உங்களுக்கு பயந்து நீங்க வர முடியாத ரிஷிமுக பருவத்துல ஒதுங்கி கொண்டு ஒளிந்து கொண்டு இருந்த சுக்ரீவன் இன்றைக்கு வந்து உங்களை வலிய வந்து வம்பு சண்டைக்கு இழுக்கிறான்னு சொன்னா அவனுக்கு ஏதோ பக்கபலம் இருக்கணும். அவள் ரொம்ப மத்தி யூகி அந்த தாரா. அவனுக்கு ஏதோ பக்கபலம் இருக்கணும், நீங்க வந்து பழைய மாதிரி நினைச்சிட்டு போகாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, இன்னைக்கு போகாட்டி என்ன அப்படிங்கிறான். அவன் சொல்றான், இல்ல ஒரு வீரன் வந்து சவால் வந்தா அதை ஏற்கணும், நான் உயிருக்கு பயந்து போகாம இருக்க மாட்டேன்னு போறான். அப்புறம் நமக்கு முடிவு தெரியும். அவன் முதல் தடவை அவன் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கான். அப்புறம் சுக்ரீவன் புறமுதுகிட்டு ஓடி வந்த மாதிரி தப்பிச்சு வந்துட்டு ராமர்கிட்ட போய், என்ன நீங்க என்னை இப்படி காப்பாத்தல, அவன் அடிச்ச அடியில நான் செத்து போயிடுவேன் போல இருந்தது, நான் தப்பிச்சா போதும்னு ஓடி வந்தேன், எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கிறான். அதுக்கு அவர் சொல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல இருக்கீங்க, எனக்கு தெரியல, நான் தவறுதலா என்னுடைய அம்பு உண்மையிலே பற்றக்கூடாதுன்னு தயங்கிட்டேன், நீ ஏதாவது ஒரு அடையாளமா சொல்லி காட்டு மலர்கள் எல்லாம் கொடிகளை மலர்களையும் சேர்த்து ஒரு மாலை மாதிரி ஆக்கி அவன் கழுத்துல போட்டு, நீ இப்ப சண்டைக்கு திரும்ப போங்க, நான் இப்ப இந்த கொடியை வச்சு உன்னை அடையாளம் கண்டுக்கிறேன்னு சொல்லி திரும்ப ரெண்டு பேரும் போரிடுகிறார்கள். இப்போ யார் சுக்ரீவன் யார் வாலின்னு தெரிகிறது. வாலி மீது வாலியின் மார்பிலே அம்பை எய்கிறான் ராமன் அப்படின்னு நாம பார்க்கிறோம். அப்போ வாலி அவனுடைய உயிர் பிரிவதற்கு முன்னால பலவிதமான வாதங்களை முன்வைக்கிறான். நீ எப்படி என்னை கொல்ல போச்சு, நீ இப்படி நியாயத்திலேருந்து தவறலாமா, நீ நல்லவன் நினைச்சேன் அப்படி எல்லாம் சொல்றான். அப்படி சொல்லும் பொழுது அவன் சொல்றான், எனக்கு நீ எச்சரிக்கை விடாம நீ என்னை இப்படி கொன்னுட்டேங்கிறான். உடனே ராமர் சொல்ற, நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு எச்சரிக்கை வரல அப்படிங்கிற. அவனுக்கு புரிகிறது, தாரை எச்சரித்தாள்.
இவ்வளவு நாள் உனக்கு பயந்து கொண்டு ஓடி ஒளிந்திருந்த சுக்ரீவன் இன்றைக்கு வந்து அரைக்கூவல் விடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஏதோ பக்கபலம் இருக்கிறது என்று அவள் உன்னை எச்சரித்தாள். இயற்கை, இறைவன் ஒவ்வொரு ஜீவனுக்கும் அது தவறு செய்யும் பொழுது ஒரு எச்சரிக்கை விடுக்கவே செய்கிறது. தண்ணியில ஒருத்த மூழ்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, 3 தரம் தண்ணியை அவனை காப்பாத்துமா, 3 தரம் அவன் மேல வருவானா. அப்பவும் அவனுக்கு சமாளிச்சுக்கவோ பிடிமானம் கிடைக்காமலோ ஏதோ ஒரு வகையில தவறு விடுறவன் தான் அப்புறம் மூழ்கி இறந்து போறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எச்சரிக்கை, உதவி எல்லாமே வரத்தான் வருது இயற்கையில. அது இவன் அறியாமையினால், கவனக்குறைவினால், ஒரு பயிற்சியின்மையினால், தெளிவின்மையினால் அதெல்லாம் தவற விடுகிறான் மனிதன். அவ்வளவையும் மீறி அவன் கஷ்டப்படுகிறான். அதனால அவனன்றி ஓரணுவும் அசையாது என்பதும் உண்மை. தன் தலைவிதியை தானே தீர்மானித்துக் கொள்கிறான் ஒவ்வொரு ஜீவனும் என்பதும் உண்மை.
அம்பா இன்னொரு கேள்வி முத்துமாரீஸ்வரி அக்கா அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க
சரிம்மா, கேளுங்க.
அம்பா நான் கேக்குறேன் அம்பா. அது சிவபெருமான் வந்து அம்பாளை தலையில வச்சு தூக்கி ஆடும்போது அம்பாளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலயே விழுந்ததுன்னு சொல்லி அம்பாள் வந்து உலக நாயகி, ஏன் அம்பாளுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி அது ஏன் அந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அம்பா.
இது வந்து புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சதி தேவியாக அம்பாள் தாக்ஷாயணியாக தக்ஷணன் புதல்வியாக அவதாரம் எடுத்து வந்து சிவபெருமானை மணக்கிறாள். தக்ஷன் ரொம்ப திமிர் பிடித்தவன், பிரஜாபதிகளிலே ஒருவன். அதாவது பிரம்மாவுடைய புத்திரர்கள் 10 பேர். அந்த பிரஜாபதிகள் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல உயிர்களை பல்கி பெருக செய்து அந்த சிருஷ்டிக்கு பிரம்மாவுக்கு உதவக்கூடியவர்கள். அதுல ஒருவன் இந்த தக்ஷன். தக்ஷன்னாலே திறமசாலின்னு அர்த்தம். அந்த திறமையை முன்னிட்டு அவனுக்கு ரொம்ப திமிரும் கூட. அதனால அவன் சிவபெருமான ரொம்ப மட்டமா சொல்றான். உனக்கு சுடுகாட்டுல இருக்கான், கட்டிக்க நல்ல துணி இல்லை, இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறியே அப்படிலாம் தடுத்து பார்க்கிறாரு. கேட்காம போறார். அப்போ ஒதுக்கி வச்சிடுறான் தன் மகளை தாக்ஷாயணியை. அது அப்புறம் அந்த கதை உங்களுக்கு தெரியும். அவன் பெரிய யாகம் நடத்துறான், ஆடம்பரமா நடத்துறான். ஆனா அதுல 2 பேர் முக்கியமான பேருக்கு அவன் அழைப்பு கொடுக்கல. சிவபெருமானுக்கும் அழைப்பு இல்லை, நாராயணனுக்கும் அழைப்பு இல்லை. எங்கு சிவனுக்கும் நாராயணனுக்கும் மரியாதை இல்லையோ அங்கு நாம போகக்கூடாது. அழைப்பு இருந்தாலும் போகக்கூடாது.
அவர்களை புறக்கணிச்சதுனால அங்க யாகமே அமங்கலமாக முடிகிறது அப்படின்னு வரும். அது நம்முடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. திருவாசகம் போன்ற பாடல்கள்லையும் பெரியவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த யாகத்துல திரும்பவும் அவன் சிவபெருமானை நிந்தனை பண்ணுகிறான். அது தாங்க மாட்டாமல் அவன்கிட்ட நல்ல வாதம் பண்ணுகிறாள் அம்பாள் சதி தேவி. ஆனாலும் அது எடுபடலை. அப்போ சிவநிந்தனையை கேட்ட இந்த செவி இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நான் இருக்க விரும்பலன்னு அங்கேயே உயிரை விட்டுடுறான். அப்படி உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சு அவங்க கிடக்கிறத விஷயம் தெரிஞ்ச உடனே சிவனாருக்கு ரொம்ப கோபம் வந்து எல்லாரையும் அழிக்கிறதுக்கு சிவகணங்கள்லாம் வந்து அந்த அழிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சதிதேவியினுடைய அந்த சரீரத்தை எடுத்து தோள்ல போட்டுக்கொண்டு பைத்தியம் பிடித்தவர் போல அலைகிறார் சிவனார். அப்போ சிவனார் இப்படி தன்னை மறந்து திரிவதனால உலகமே எல்லாம் ஸ்தம்பிச்ச மாதிரி இருக்கு. அதனால பெருமாள் வந்து அவருக்கு ஒரு தன்னுணர்வை கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்லி பார்க்கிறார். எதுவுமே அவர் காதுல விழலை. அந்த வருத்தத்துல அவர் அந்த சரீரத்தை உடம்புல போட்டுக்கொண்டு மூ உலகங்களையும் சஞ்சரிச்சு கொண்டே இருக்கிறார். அப்போ விஷ்ணு பகவான் ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த சதி தேவியினுடைய சரீரம், தாக்ஷாயணியின் சரீரம் சிவபெருமான் மேனியில கிடக்கிற வரையிலும் அவர் இதை மறக்க மாட்டார். இந்த சரீரத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி, இது வந்து உயிர் பிரிந்த சரீரம் தானே, அதனால தன்னுடைய சக்கரத்தினால ஒரு ஒரு பகுதியா அதை வெட்டிக்கிட்டே வரார். அது ஒன்னொன்னு விழுந்த இடம்தான் ஒரு அம்பிகையுடைய பீட்டம், சக்தி பீட்டங்கள் 51ல ஒன்று அப்படிங்கிறது புராண கதை. ஒருத்தர் ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கும் பொழுது அந்த வருத்தத்துக்கு காரணமான இடம் சூழலை விட்டு முதல்ல கொஞ்சம் விலக்கினா கொஞ்சம் அந்த வருத்தம் மாறும். அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறவங்கள, வருத்தப்பட்டுட்டே இருக்கிறவங்கள சாப்பிட வச்சுட்டா கொஞ்சம் இந்த வருத்தம் தணியும். அது மாதிரி இந்த இந்த உடலை வந்து எப்படியாவது அவர்கிட்டேருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக பெருமாள் அதை சக்கரத்தினால அதை வெட்டுகிறார் அப்படிங்கிறது புராண கதை. உண்மையிலே பார்வதியும் சிவனும் பிரிக்க முடியாதவர்கள். எப்படி பாலும் அதன் வெண்மை நிறமும் அக்னியும் அதன் சூடும் பிரிக்க முடியாதோ அதுபோல சிவனையும் அம்பிகையையும் பிரிக்க முடியாது என்பதுதான் முடிந்த உண்மை. இது ஒரு கதை. புராணத்துல சதிதேவிங்கிற அவதாரத்துல அம்பாள் வந்து தன்னுடைய சிவபக்தியை பத்தி பக்தியை இப்படி காமிச்சுக்கிறாங்கிறதாக கதை இது. ஆனா உண்மையில அவங்கள பிரிக்கவே முடியாது.
எப்படி நெருப்புக்கு அதனுடைய சூடு இயல்போ, அந்த சூடை எடுத்துட்டு அங்க நெருப்பே இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி சிவபெருமான்கிட்ட அம்பாளை பிரிக்க முடியாது. ஏன்னா அம்பாள் என்பது சிவபெருமானின் கருணை தான். அவருடைய அந்த கருணா சக்தி தான் அம்பாள்னு சொல்றோம். இறைவனுடைய கருணை தான் அம்பாள், தேவி, தாயார். மகாவிஷ்ணு அப்படின்னா மகாலட்சுமிங்கிறோமே, அது கருணை தான். அம்பாள் இறைவனுடைய கருணை. அதாவது உயிர்களுக்கு இறைவன் அந்த உயிர்கள் உய்வதற்கு உதவி செய்யணும் இல்லையா, அதுக்கு பயன்படுகிற அந்த நல்லுணர்ச்சியை தான் கருணைன்னு சொல்றோம். அந்த தெய்வ தேவ இரக்கம், அந்த கருணை, அதுதான் அம்பாள். அதனால அது அதற்கு அழிவும் இல்லை, பிரிவும் இல்லை. அதுதான் முடிந்த உண்மை. இது புராண கதை.
நன்றி அம்பா.
நல்லது. இன்னைக்கு வகுப்பை இதோட பூர்த்தி பண்ணிக்கலாமா? நிறைவு பாடல் யார் பாடுறாமா?
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி
ஜெய்.
ஜெய். நல்லதுமா. அன்னையினருளாலே அடுத்த வாரம் சந்திப்போம். நமஸ்காரம்.
நமஸ்காரம் அம்பா. நமஸ்காரம்.
நமஸ்காரங்க அம்மா. நன்றி.
நமஸ்காரம். நமஸ்காரம்.